உலக தாத்தா பாட்டி தினத்தை முன்னிட்டு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை வித்யாலயா மெட்ரிக் பள்ளியில் 30ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் மூன்றாம் ஆண்டு தாத்தா பாட்டி தினம் மழலை மாணாக்கர்கள் கொண்டாடினர். உலக தாத்தா பாட்டி தினத்தை முன்னிட்டு தேனி நகரில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மூன்றாம் ஆண்டு தாத்தா பாட்டி தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு உறவின் முறை தலைவர் ராஜமோகன் தலைமை வகிக்க உபத்தலைவர் கணேஷ், பள்ளி இணைச் செயலாளர்கள் ஐயன்மூர்த்தி, தீபக் கணேஷ் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க பள்ளி முதல்வர் பூரணச்செல்வி வரவேற்புரையாற்ற 100க்கும் மேற்பட்ட தாத்தா பாட்டிகள் பங்கேற்ற உலக தாத்தா பாட்டி தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மழலையர்கள் தங்களது தாத்தா பாட்டிக்கு வாழ்த்து அட்டை வழங்கி அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களிடம் ஆசி பெற்றனர். தொடர்ந்து மழலையர்கள் ஆடிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பள்ளி துணை முதல்வர்கள், ஆசிரியர்கள் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், தாத்தா பாட்டியர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்வில் முக்கிய அம்சமாக தாத்தாவிற்கு மழலையர்கள் முத்தம் வழங்கினர். பதிலுக்கு மழலையர்களும் தாத்தாவிற்கு முத்தம் வழங்கியது அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.